தித்தி மித்திமி தீத தோதக தத்த நத்தன தான தீதிமி திக்கு முக்கிட மூறு பேரிகை தவில் போல சி சித்திர வித்தையராட வானவர் பொற்பு விட்டிடு சேச சேயன செக்கு விட்டசு ரோர்கள் தூள்பட விடும் வேளா. ஓ முருகா போற்றி, ஓம் சண்முகா போற்றி என்று அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் தூய தமிழில், தூய்மையான தமிழில் கூறுகின்றார். அவருடைய பாடல்கள் எல்லாம் எழுகி எதுகை மனையோட இரட்டை இரட்டை கிளவிகள் நிறைந்தது. அதை படிக்கும்போதே ஆன்மாவிலும் உடம்பிலும் தேன் ஊறும். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது ஐங்கோணப்பூ. ஐங்கோணப்பூ ஐங்கோணப்பூ என்று பாறை தாகநீக்கியின் ஐங்கோணப்பூ. இது ஐங்கோணப்பூ. நம் பூமியில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு எந்திரத்தை குறிக்கிறது, ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சாரத்தை பெறுகிறது. ஒவ்வொரு மலர்களும் ஒரு நட்சத்திரத்தினுடைய அந்த ஆற்றலையும் அந்த சக்தியையும் இழுத்துக்கொண்டே இருக்கிறது. இது ஐங்கோல ஐங்கோணப்பூ. இது ஏன் ஐங்கோணப்பூ என்று பெயர் வந்ததென்றால், இதனுடைய மொட்டு ஐந்து கோணத்தில் இருக்கும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. பிரபஞ்சத்தின் எந்திரத்தை பூமியில் வாங்கி இதுவும் எந்திரமாக இருக்கிறது. இது பூமியின் எந்திரம். பிரபஞ்சத்தின் எந்திரம் இது செடிகளில் வாங்கி அதே பூமியின் எந்திரமாக வருகிறது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐங்கோணப்பூ. இது அஷ்ட பைரவர் பூஜைக்கும் இது பயன்படும், சிவ பூஜைக்கும் பயன்படும். இது மலர்ந்த மலர்ந்த அந்த பூ, மலர்ந்த பூ. இது முட்டு, இது மலர்ந்த பூ. இந்த மலர்ந்த பூவே ஐங்கோணத்தில் இருக்கிறது. இது பிரபஞ்ச பிரபஞ்சத்தில் இருக்க எந்திரத்தை உள்வாங்கி அந்த பிரபஞ்ச எந்திரம் போல் இருக்கிறது. இது பிரபஞ்ச எந்திரம். இது கருக்குழி. இது அண்டத்தினுடைய சுழல்கள், அண்டத்தின் சுழல்கள் கருக்குழி. இதை சுற்றி பிரபஞ்சம், பிண்ட பிரபஞ்சம். இதுக்கு பிர பிண்ட பிரபஞ்சம் என்று பெயர். இது பிண்டத்தின் ஐங்கோல ஐ ஐங்கோண எந்திரம். அண்டத்தில் எது விழுவதோ இருக்கின்றதோ அந்த எந்திரங்கள் மூலம் நம் மண்ணில் உள்ள மலர்கள் எந்திரங்களாக பாய்க்கிறது. இது எந்திரங்களின் சுழற்சி. இது கருக்குழியின் மையம். அண்டத்தில் என்ன வேலையுமே அதே பிண்டத்தில் வருகிறது. இதை சிவ பூஜைக்கும் காளி பூஜைக்கும் சர்வ பூஜைக்கும் இதை பயன்படுத்தலாம். இந்த பாறை தாக நீக்கி மலர்கள் கொத்தாக வளரும், கொத்தாக வளரக்கூடியது. வறண்ட நிலத்திலும் வளரக்கூடியது. நீரை நீரின் வறட்சியை தாங்கக்கூடியது. எவ்வளவு காலம் மழை இருந்தா இல்லாமல் இருந்தாலும் இது இது தாங்கிக் கொள்ளும். இந்த மலர்கள் அந்தந்த பருவத்தில் பூ பூக்கும். எப்பயும் மலர் பூக்காது. இந்த பருவத்தில் இருக்க மலர்களை பிடுங்கி சிவ பூஜைக்கும் மாந்திரி எந்திர பூஜை சித்தியாக இருக்கும். ஒவ்வொரு எந்திரம் சித்தி பண்ணும் போதும் இந்த மலர்களை வைத்துக் கொள்ளலாம்.
ஐங்கோண எந்திரம், ஐங்கோண எந்திரம் என்று பெயர். சித்தர்கள் போகிற போக முனிவர் இதனுடைய ஒவ்வொரு பூக்களின் தன்மையையும் அதனுடைய தெய்வீக சக்தியையும் விவரித்து கூறியிருக்கின்றார். தன்னுடைய நூல்களில் தன்னுடைய சீடர்கள் கூறியிருக்கின்றார். அவைகளை நாம் ஒவ்வொன்றாக உணர்ந்து நாம் பயன்படுத்தி நம் ஆன்மா நன்மை அடையவும் இயற்கையும் உலகம் பிரபஞ்சம் பாதுகாக்கிற வழியை நாம் பண்ணுவோம். ஓம் காளி ஓம் நம சிவாய.